Bakthi Oli நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayan senthil kumar. கை கேட்டினது வாய் கேட்டலையா? எல்லார் வார்த்தையிலையும் இந்த வாக்குலையும் இது விழும், அதே வார்த்தையிலையும் விழும். ஏன் அப்படின்னாக்கா நைட்டு ஃபுல்லாக பிளான் பண்ணியிருப்பாங்க, எல்லா வசதியும் இருக்கும், எல்லா மக்களும் இருப்பாங்க, கரெக்டாக பிளான் பண்ணியிருப்பாங்க. விடிஞ்சா மிகப்பெரிய சக்ஸஸ் ஆஹா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. பார்த்தா வந்து சேராது. பேங்க் லோனாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு லக்காக இருக்கலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, அப்பா நம்ம வாழ்க்கையை மறுமலர்ச்சியாக நினைக்கும் போது நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரவில் எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா காலசீல மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலசீல மாற்றம்னாக்கா நைட்டு இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு பாசிட்டிவ்ல இருந்திருக்கும், அடுத்தது மைனஸில் இருக்கும். ஸோ நைட்டில் உங்களுக்கு தரேன்னு சொன்னவங்க நாளைக்கு நைட்டில் ஃபோன் பண்ணியிருப்பீங்க, சார் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, உனக்கு இல்லாதப்பா நான் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. காலைல விடியறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியாமல் போயிருக்கும், அவர் திடீர்னு ஊருக்கு போயிருப்பாரு, ஏதோ ஒரு ரீசனில் பார்த்தீங்கன்னா நின்றுருக்கும். அவர் மேலேயும் தப்பு இருக்காது. அந்த நடுவில் சீலை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதான் சில மாற்றங்கள், அதான் காரிய சித்தி தடை. இது அனைவருக்கும் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இதை சந்திச்சிருப்பாங்க. இதை எப்படி நம்ம ஜெயிச்சு வர்றது? இதுதான் நம்ம கையிலேயே ஒரு மேஜிக் இருக்கு. அந்த மேஜிக்கை, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பேரொளி ஆற்றல், அதாவது கல்லுக்குள்ள ஒரு கல் இருக்குன்னு சொல்லுவாங்க, கல்லுக்குள்ள ஒரு கல், அதுதான் மாணிக்கத்தை விட மிக உயர்வானது. அந்த கல்லு தான் பான்ஸ் கிளாண்ட். நீங்க வந்து போய் கூகுளில் பிரெயின் அப்படின்னு நீங்க வந்து பாருங்க, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட், பீனல் கிளாண்ட், அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மெடுலா, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா மோட்டார் சென்சாரி, அது பக்கத்துலேயே ஒரு பருப்பு சைஸ்ல இருக்கும், அதுதான் மோட்டார் சென்சாரியோட ஸ்பான்ஸ் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நல்லது கெட்டது பாசிட்டிவ் நினைக்கிறது எல்லாத்தையும் கேலக்சிக்கு அனுப்புறது சொல்லுவாங்க இல்லையா. ஒருத்தர் வந்து ரெண்டு ஃபைல் இருக்கு, ஒருத்தர் வந்து செக் பண்றாரு, இன்னொருத்தர் சாங்ஷன் பண்றாரு. இதான் வந்து லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆசுவாசப்படுத்தப்பட்ட மூலிகைகள் நடுவில் இருக்கிறவர் என்ன பண்ணுவார்னா, ஒருத்தர் வந்து பேலன்சிங் இருப்பார், கிறிஸ்டல் கிளியரா. அவர் தான் உங்களை அனலைஸ் பண்ணி தேவையானது பாசிட்டிவ் ப்ளஸ் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த பிரெயினுக்கு ஒரு சக்தியை கொடுக்குறது. அதான் கல்லுக்குள்ள ஒரு கல், அந்த கல் மிகப்பெரிய ஒரு சொல்லு, அது ஆணித்தனமா வெற்றி அடைந்து போவாய் அப்படிங்கிற மாதிரி டிக் பண்ணி சாங்ஷன் பண்ணி அந்த ஃபைல் அப்படி தூக்கி போடும் கேலக்சிக்குள்ளார. வெட்ட வழி ரகசியம், மந்த வழி ரகசியம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. நம்ம கோயிலுக்குள்ள போனோடனே ஆட்டோமேட்டிக்கா இது நடக்கும். கோயில் என்ன உங்களுக்கு பிரமிட்ஸ் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ளார நீங்க உள்ள போயிட்டீங்கனாலே ஒரு நிலைப்படும், நீங்க நினைக்கிறது நடக்கும். இதுதான் கான்செப்ட். அங்கே தெய்வம் இருக்கும், அகல் விளக்கு இருக்கும், அகல் விளக்கு இருக்கும், சாந்தம் இருக்கும், சந்தானம் இருக்கும், சௌபாக்கியம் இருக்கும், சகலமும் ஐஸ்வர்யமாக இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா, அதை ஒரே ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரத்துல ஒரு பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாக அந்த காரிய சித்தி உடஞ்சி போயிடும். அதான் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையா, கரெக்டா வந்து நிற்கும், எதிர்பார்த்துட்டு நிற்பாங்க, அப்பா ஜெயிச்சிட்டான்டா வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு நினைக்கும் போது தான் அந்த இருள் பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு சுருளாகி சுருட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சு வெறுத்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பாசிட்டிவ் ஆக்குறது, அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த கல் சொன்ன இல்லையா, அந்த கல்லை நம்ம வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு, அதாவது எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம வெல்வோம் என்ற வில்வத்தை பயன்படுத்த வேண்டும். அவ்வளோதான். கரெக்டாக பிரம்ம முகூர்த்தம் காலையில் எந்திரிச்ச உடனே பல் விளக்கிக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு வில்வம் இலை, இதைத்தான் நம்ம 48 நாள் எடுக்க போகிறோம். காலையில் எந்திரிக்கிறீங்க, அந்த 4:30 to 5 பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் ஒரு வில்வம், அந்த அதான் சொல்லுவாங்களே சொல்வாக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த வில்வம் வெல்வோம் என்ற ஒளியோடு சிவனின் அருளோடு பொருளோடு கிடைக்கக்கூடிய மிக மகா ரகசியம். ஒரு வில்வத்தை வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்காதீங்க, ஒரு துணியில மூடி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா. ஸோ காலையில் எழுந்திரிச்சு ஒரு வில்வத்தை நல்லா மென்று சாப்பிடுங்க. அதோட சேர்த்து ஒரு ஏலக்காய். ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் சொல்வாக்கையும் மிகப்பெரிய சுத்திகரமாக சுத்தித்து நிற்கக்கூடிய விஷயம். அப்போ ரெண்டையுமே மென்று சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு நான் செய்யும் காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரில் போயிட்டு 1008 பக்கம் அடிங்க, என்டர் சேவ் கொடுக்கலனாக்கா அது வேஸ்ட், அவ்வளோதான். அது வந்து ப்ரொசீட் ஆகாது. என்டர் சேவ் கொடுத்தா தான் பத்திரமா இருக்கும், அதுக்கு ப்ரொசீட் ஆகும். நீங்கள் நான் வந்து அடித்தேன் 1000 பத்து அடித்தேன், ஆனால் என்டர் சேவ் கொடுக்காம போயிட்டேன். இந்த என்டர் சேவ் தான் எல்லாரும் கொடுக்கறது மறக்கிற ஒரு விஷயம். எல்லாம் ஆசைப்படுறாங்க, நினைக்கிறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, மேனிஃபுலேட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. என்டர் சேவ் கொடுக்கறதுக்கான ஒரு புள்ளி தான் இந்த ரகசிய முறை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியை செய்து முடின்ற ஒரு அந்த கான்ஃபிடென்ட் மூளைக்கு நம்ம கொடுக்கறதே கிடையாது. அந்த ஆர்டர், அந்த கான்ஃபிடென்ட் ஆர்டர் சொல்லுவாங்களே, செய், டூ what I செய், அவ்வளோதான். நான் சொல்றதை செய், செய் முடி. இந்த கான்ஃபிடென்ட்டை தான் அந்த என்டர் சேவ். இப்போ மென்னு முடிச்சிடுறோம். என் மூளையே, என் மகாசக்தியே, என் பிரபஞ்சமே, என் வெட்டவெளி ரகசியமே, நான் இதுக்கு ஆசைப்படுறேன். மீன்ஸ் உங்களோட ஆசைகள், பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், என்ன வேணாலும் இதை நினைச்சு கொடுத்துரு. நீ செஞ்சிரியான்னு கெஞ்சக்கூடாது, செஞ்சு முடிச்சு அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் இருக்கணும். அப்போ நீங்க சாப்பிட்றீங்க பார்த்தீங்கன்னா அந்த வில்வம், அதுக்கு ஒரு எனர்ஜி அண்ட் ஃப்ரீக்வன்சி உண்டு. அது மூளையில போய் உட்காந்து அதில் ஒரு சொல்யூஷன் உருவாக்கும். அதேமாதிரி ஏலக்காய், ஏலக்காய்க்கும் சாதாரணமாகவே சக்தி உண்டு. அதனால தான் அந்த காலத்துல குறி சொல்றவங்களாம் ஏலக்காய் வாயில அடக்கிக்குவாங்க. அவங்க சொல்றது தான். அதாவது ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கான குறி கிடையாது. இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, குறித்து சொல்லக்கூடிய அந்த இதுதான் குறி. இந்தா இது நடந்துரும் போ, இந்த காரியத்துக்காக நீ வந்திருக்கியா, இது நடக்கும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதான் சொல்வாக்கு. இந்த சொல்வாக்கு தான் இப்ப நடந்துரும். அம்மா நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு சொல்றாங்க இல்லையா. அப்ப எந்த நாக்குக்கு அந்த அசுத்தம் இருந்தா நீக்கிறதுக்கான சக்தியும், அந்த நெகட்டிவிட்டி கிளென்சர் சொல்லுவாங்க, சுத்தி அது நடந்துரும், ஏலக்காய் சொல்லுவோம். அப்ப நீங்க சொல்லுங்க பிரபஞ்சத்திட்ட, எனக்கு இது வேணும், ஏன்னா வீடு கட்டணும். அங்கதான் இந்த சொன்ன பார்த்தீங்களா, கல்லில் ஒரு கல், அதுக்கு தான் இந்த வில்வம் ஒரு சக்தியை கொடுக்கும். உங்கள் திங்கிங் கெப்பாசிட்டி, மோட்டார் சென்சாரி, இதுதான் நல்லது கெட்டது, உனக்கு என்ன தேவை, எது உங்களை பாதிக்கும் எது பாதிக்காதுன்னு சொல்லக்கூடிய சென்ஸ் அண்ட் சென்சாரி, அதுக்கு ஒரு பவர் கொடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து இது வேணும்னு கேட்கவே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட். ஏன்னா தூங்கி முடிச்சதுலேருந்து நீங்கள் இது நடக்கணும் இருக்குன்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கல்வெட்டு மாதிரி புரிஞ்சிருக்கிற விஷயத்தை தான் மேனிஃபுலேட் பண்ணி இந்தா போ அப்படின்னு அப்போ நடக்குதா? இதுதான் என்றைக்குமே நல்ல காரியம் செய்ய போறீங்க, பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வில்வம் ஒரு இலை, வில்வமும் ஒரு ஏலக்காயும் போட்டு மென்று சாப்பிட்ருங்க. இது ஹெல்த்துக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? கேன்சர் இருந்தாலும் போயிடுது. ஆக உடம்புக்கு அவ்வளோ பெரிய ஹெல்த்து. ஆனால் இன்னைக்கு வந்து மகத்துவமாக பேசும் பொழுது உங்களுடைய kariya sithi உடைக்கிறது அப்படின்னா வாய்க்கு எட்டுது பார்த்தீங்களா, அதை சாப்பிடணும்.
கை கெட்டது பார்த்தீங்களா, அது வாய்க்கு போகணும். அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டை நீங்கள் உணரும் பொழுதுதான் அது நிறைவு, வெற்றி, பூரணம், பரிபூரணம். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்துல பாருங்க, நம்மளுடைய வாசைகள், நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், தடை, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிளாக் ஸ்கிரீனுக்கு உங்களுக்கு முன்னாடி போகும்போதே உங்க ஆறா இருக்கு பார்த்தீங்களா, அதை பெரியப்படுத்துறது இந்த பில்வத்திற்கு உண்டு. ஏன் சிவன் சொல்லுவார், எவன் கண் அவன் கண் சிவந்திருக்க என் கண் சிவந்திருக்க நீ அதாவது வில்வத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களோட நெற்றி கண் பார்த்தீங்கன்னா அந்த வில்வ மாதிரி தான் இருக்கும், அதுவும் கண் தான். என் கண்ணுக்கு பார்வைக்கு நீ கொண்டு வரணும்னா நீ வில்வத்தை கையில வச்சிருந்தீங்கன்னா என்னோட பார்வை உன் மீது படும். அது படும் பொழுது உன்னுடைய கரை திரை விலகும், நீ ஆசைப்பட்டது நடக்கும். இரு கண்கள் நார்மலாவே எனக்கு எப்பொழுதுமே சக்தியை தரும். நீ மூன்றாவது கண்ணை நீ டச் பண்ணணும்னா வில்வத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் கண்ணும் உன் மீது இருக்க வில்வத்தை எடுத்துக்கொள்ளு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க சாப்பிட்றதுக்கு வில்வத்தை உச்சந்தலையில கொஞ்ச நேரம் வச்சுட்டு மெடிடேட் பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பரா ஒருநிலைப்படும். இதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணி பாருங்க. அதான் பிரம்ம பொறுத்தவரை பிரம்மம் அங்கிற சக்தி மகா சக்தி பூமியில் முகூர்த்தமாகிற நேரம். அதான் பிரம்ம முகூர்த்தம். முகூர்த்தம் என்பது மூன்று வகையான எனர்ஜியா வந்து பூமியில இறங்குது பார்த்தீங்களா, அதான் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். பூமிக்கு சங்கமாகும் நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். இதுக்கு நடுவில் நீங்க டைனமாவாக செயல்படுற எல்லா விஷயமும் நடந்தே தீரும். இதான் சப்கான்சியஸ்ல போடுற வேலை. செஞ்சு பாருங்க, மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். வாழ்க்கையில முன்னேறலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.